ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்படியே தேவனால் விடப்பட்ட ஆவி சவுலை பிடிக்கும்போது தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினாலே வாசிப்பான். அதனாலே பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்க சவுல் ஆறுதலடைந்து சொஸ்தமாவான்.
இசையும் அபிஷேகமும் ஒன்றாக இணையும் போது பிசாசின் பிடியில் அகப்பட்டிருக்கிறவர்கள் விடுதலை அடைகிறதை நம்மால் காண முடியும். இஸ்ரவேலிலே சவுல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு தேவனால் நியமிக்கப்பட்டார். அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமற் போன போது தேவனுடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகினார். கர்த்தர் சவுலுக்கு பதிலாக தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். சவுலுக்கு சம்பவித்தது என்னவென்றால், தேவனால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை பிடித்து கொண்டது. கர்த்தருக்கு கீழ்ப்படியாமை காண்பித்து ஆவிக்குரிய நன்மைகளை இழந்து போகின்ற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாகத்தான் காணப்படும். இப்படி பொல்லாத ஆவியினால் அவன் கலங்க பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறதை கண்ட சவுலின் ஊழியக்காரர்கள், சுரமண்டலம் வாசிக்கிறதில் தேறின ஒருவனை நாம் தேடி கண்டுபிடிப்போம், பொல்லாத ஆவி உம்மை கலங்க பண்ணும்போது அவன் சுரமண்டலத்தை வாசித்தால் உமக்கு விடுதலை உண்டாகும் என்று அவனுக்கு சொன்ன ஆலோசனையை சவுல் ஏற்றுக்கொண்டார். அப்படியே அவனுடைய வேலைக்காரர்கள் தேடிச் சென்று தாவீதை கண்டுபிடித்தார்கள். நாம் வாசிக்க கேட்ட வசனத்திலே சவுலை பொல்லாத ஆவி பிடிக்கும்போது தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினாலே வாசித்தான். அதனாலே பொல்லாத ஆவி சவுலை விட்டு நீங்கி அவன் ஆறுதல் அடைந்து சொஸ்தமாவான். இசை ஞானம் தேவ ஆவியினால் நிரப்பப்படுகின்ற போது தெய்வீக விடுதலைக்கு காரணமாக மாறிவிடுகின்றது. அநேகர் இசைக்கருவிகளை வாசித்து பெயர் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். ஆனால் ஆவியின் நிறைவோடு இசையை வாசித்து அநேகருக்கு விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறதற்கு காரணமாக வெகு சிலரே இருந்திருக்கின்றார்கள். தாவீதுக்கு இருந்த இசை ஞானம் பரிசுத்த ஆவியின் நிறைவு அவனுக்குள் வந்தபோது ராஜாவுக்கு விடுதலைக்கு ஏதுவாக மாறினது. அநேகம் தீர்க்க தரிசனமான சங்கீதங்களை பாடுகிறதற்கு ஏதுவாக இருந்தது. தாவீதை சங்கீதக்காரன் என்கிற அடைமொழியோடு குறிப்பிட்டு சொல்லுகிறதை நாம் கவனித்திருக்கின்றோம். தேவனுடைய ஆவியின் நிறைவு இசையை ஆட்கொண்ட போது அவன் கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றான். இந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கின்ற நீங்கள் இசைக்கருவிகளை வாசிக்கக்கூடிய ஞானமும் திறமையும் உள்ளவர்களாய் காணப்படுவீர்களானால் பரிசுத்த ஆவியின் நிறைவோடு தாவீதை போல வாசியுங்கள். அநேகர் விடுதலை பெற்று ஆறுதல் அடைவார்கள். ஒருவேளை இசை ஞானம் உள்ளவர்கள் தேவ அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்களாய் இருப்பீர்களானால் கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களையும் கர்த்தர் தாவீதை போல் பயன்படுத்துகிறதற்கு முடியும். அபிஷேகத்தின் நிறைவோடு இசைக்கருவிகளை நேர்த்தியாய் வாசிப்போம். அநேகருடைய விடுதலைக்கும் ஆசீர்வாதத்துக்கும் காரணமாக மாறுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையிலே அபிஷேகத்தின் நிறைவுடன் வாசிக்கப்படுகின்ற இசைகள் எவ்வளவு மகிமையான விடுதலைகளை கொண்டு வருகிறது என்றும் அநேகருக்கு ஆறுதல்கள் உண்டாகிறதற்கு காரணமாய் இருக்கிறது என்றும் எங்களுக்கு கர்த்தர் உணர்த்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஆராதனைகள் ஜெபங்களில் எல்லாம் இப்படிப்பட்ட விடுதலைகளை காண எங்களை வழி நடத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.